கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்ப்போம். எப்பயுமே தாங்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவங்க கிட்ட இருக்கிறது தான் சிறப்பா இருக்குதுன்ற மனப்பான்மை பொதுவா நிறைய பேருக்கு இருக்கு. தாங்கிட்ட இருக்கிறதோடைய சிறப்பை குறைவாவும் மத்தவங்க கிட்ட இருக்கிறதோடைய சிறப்பை உயர்வாவும் எப்ப நாம நினைக்கிறோமோ அப்பவே நம்ம ரெண்டு முக்கியமான தவறுகளை செய்யறவங்களா இருப்போம். ஒண்ணு, அடுத்தவங்க கிட்ட இருக்கிறத இச்சிக்கிறது. ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தியா இல்லாம நன்றியற்றவர்களா இருக்கிறது. அடுத்தவங்க போடக்கூடிய உடை, நகை, அடுத்தவங்க வச்சிருக்கக்கூடிய பைக்கு, செல்போனு, அடுத்தவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள்னு இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம கிட்ட இருக்கிறத விட மேலானதா நல்லதா நாம யோசிச்சோம்னா பிசாசுடைய தந்திரத்தால நமக்குள்ள விதைக்கப்பட்ட சுபாவம் அதுன்றத நாம நிதானிக்கணும். இந்த சுபாவம் நமக்கு இருக்கிற வரை நாம நமக்காக தேவன் வச்சிருக்கக்கூடிய திட்டத்துல வாழவே முடியாது. இந்த குணாதிசயத்தை சீர்தூக்கி பார்த்து குணப்படுத்திக்கொள்ள இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திப்போம். பிரபல பத்திரிக்கை ஒண்ணுல ஒரு கார்ட்டூன் படம் வெளிவந்துச்சு. அதுல ரெண்டு புல்வெளிகள், ஒரே மாதிரியான பசுமையான புல் தர, ஒரே அளவாவும் இருந்துச்சு. இந்த ரெண்டு புல்வெளிகளுக்கும் நடுவுல ஒரு வேலி இருந்துச்சு. ஒவ்வொன்னுலயும் ஒவ்வொரு மாடு மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கார்ட்டூன் படத்தோடைய விசேஷம் என்ன தெரியுமா? வலது புல்வெளியில மேய்ஞ்சுக்கிட்டு இருந்த மாடு வேலிக்குள்ள தன்னுடைய தலையை விட்டு இடது பக்கத்துல மேய முயற்சி செஞ்சுச்சு. அதே போல இடது பக்கம் இருக்கக்கூடிய மாடு வலது பக்கம் மேய முயற்சி செஞ்சுச்சு. இந்த ரெண்டு மாடுகளுக்கும் தன்னுடைய புல்வெளியை காட்டிலும் அடுத்த புல்வெளி பசுமையா தோணுச்சு. இக்கரைக்கே அக்கறை பச்சை. ரெண்டு மாடுகளுடைய தலைகளும் வேலியில மாட்டிக்கிச்சு. இந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அதிருப்தி. பிரியமானவர்களே, இங்க சித்தரிக்கப்பட்ட மாடுகள் மனுஷங்களை தான் குறிக்குது. மனுஷனுடைய கண்களுக்கு அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதத்தின் மேல எப்பொழுதும் ஒரு கண்ணு இருக்கு. இதோட தொடர்புடைய உவமை ஒண்ணு வேதாகமத்துல உண்டு. தோட்டத்துல வேலை செய்யறதுக்கு எஜமான் நிறைய பேரை அழைக்கிறாரு. சிலர் காலையில 8 மணிக்கே வந்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சிலர் 10 மணிக்கு வராங்க. இன்னும் சிலர் 12 மணிக்கு வேலைக்கு வந்தாங்க. கூலி 100 ரூபான்னு பேசிட்டாரு. அவங்க மனப்பூர்வமா சம்மதிச்சதுக்கு அப்புறம் தான் வேலைய ஆரம்பிச்சாங்க. வேலை முடிஞ்சு எல்லாருக்கும் 100 ரூபாய் கூலி கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் வேலைக்கு வந்தவங்க 8 மணிக்கு வந்த எங்களுக்கும் 12 மணிக்கு வந்தவங்களுக்கும் ஒரே கூலி எப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு புகார் செஞ்சாங்க. அதுக்கு எஜமான், அது என்னுடைய இஷ்டம், உனக்கு என்ன கூலி கொடுக்கறதா சொன்னேனோ அதை உனக்கு நான் கொடுத்துட்டேன். மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலிய பாக்குறதோ இல்ல அத உன் கூலியோட ஒப்பிடுவதோ உனக்குரியது கிடையாது. நான் தாராள மனப்பான்மையோட செயல்பட்டா நீ வன்கண்ணனா இருக்கலாமா அப்படின்னு பதில் சொன்னாரு.
நமக்கு தேவையானதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் போது நாம அதுல திருப்தி அடைய கற்றுக்கொள்ளணும். அடுத்தவங்க எவ்வளவு பெறாங்கன்னு அறிய முற்படும் போதுதான் நமக்குள்ள பிரச்சனை உருவாக ஆரம்பிக்குது. பிறனுடைய சம்பளத்தை அறிஞ்சு கொள்றதுனால நமக்கு என்ன பயன் சொல்லுங்க? அவன் சம்பளம் குறைவா இருந்தா எனக்குள்ள பெருமை வரும், கூடுதலா இருந்தா பொறாம வரும். ஆமாங்க, ஏதாவது ஒரு ஆமை உங்களுக்குள்ள வர்றது நிச்சயம். அதனால அதை அறியாம இருக்கிறது நல்லது. சம்பளம் மட்டும் கிடையாது, பிறனுடைய யாதொன்றையும் நாம ஒப்பிட்டு இச்சிக்க கூடாது. இத வாசிக்கிற நாம பிறருடைய வாழ்வை எட்டி பார்த்து அவங்களோட ஒப்பிட்டு அது மூலியமா வரக்கூடிய ஏக்கத்தையும் கவலையையும் சோர்வையும் நீக்கிறதுக்கு தீர்மானிப்போம். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாகன்னு யாத்திராகமம் 20:17 கர்த்தர் கொடுத்த கட்டளைய கவனிப்போம். அயலான ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருன்னா ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்வோம். பொறாம கொண்டு எரிச்சல் அடைய வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் என்ன ஆசீர்வாதம் கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்னு ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கானத நிச்சயம் தந்தருளுவாரு. நம்ம கிட்ட இருக்கும்படி தேவன் கொடுக்காத எதுவும் நமக்குரியதில்ல. நமக்குரியது இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதுவும் தேவனுக்கு பிரியமானதும் இல்ல அப்படின்றதுல கவனமா இருப்போம், திருப்தியா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.